Kuwait தில் போதைப் பொருள் கடத்திய மூன்று பிதுன் குவைத்தில் அதிரடி கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait அந்தலூஸ் அருகே வாகன விபத்து. அடுத்து Kuwait போக்குவரத்து போலீசாரின் அறிவுரைகள். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் Kuwait கப்டு பகுதியில் ஒரு இடத்தில் தீவிரமான சோதனை நடத்தியது. அந்த சோதனையில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மூன்று பிதன் குவைத்திகளை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அந்த கைது செய்த நபர்களிடமிருந்து ஏராளமான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait நகராட்சி குழு பாலைவன பகுதியில் உள்ள அரசு சொத்துக்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற தொடங்கியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait வணிக கட்டுப்பாட்டுத்துறை தீவிர சோதனையின் போது சில கடைகள் பரிமாற்ற கொள்கையை தெளிவுபடுத்தும் பலகையை காட்ட தவறியதால் ஏழு விதிமுறை அறிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த செய்தி, Kuwait தில் சிறிய விபத்துகள் ஏற்படும் போது போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்குமாறு ஓட்டுநர்களை Kuwait உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.